காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கண்டிப்பா நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா கோடை வெயில் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கோடை காலங்கள்ல பொதுவாக மழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆலங்கட்டி மழை இருக்கு. அதே மாதிரி காற்றுடன் கூடிய மழை பொழிவு இருக்கும். அதே சமயத்துல குறுகிய நேரத்துல அதிக மழை பதிவாகிறதும் இந்த கோடை மழையில தான். வடகிழக்கு பருவமழையில கூட நமக்கு வந்து நீண்ட நேரத்துக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய அளவுல நமக்கு மழையானது பதிவாகும். ஆனா இந்த கோடை மழை மட்டும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் வரைக்கும் தான் மழை பதிவாயிருக்கும். கடைசியில பார்த்தா வரலாறு காணாத மழை பொழிவா இருக்கும். உதாரணமா நம்ம சென்னை பகுதிகள் எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வந்த மழைக்கே 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு அசால்ட்டா நமக்கு வந்து பதிவாயிருக்கு சென்னையில. சரி, இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இனி வரும் நாட்கள்ல இருக்குமா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அடைமழை மற்றும் ஆலங்கட்டி மழை பொழிவுகள் இதெல்லாம் நமக்கு அடுத்து வரும் நாட்கள்ல மே மாதத்துல நிறைய காத்திருக்கு. ஏன்னா எல்லாருமே இப்பவே அந்த ஐஸ் மழையெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, வருமா அப்படின்னு. கண்டிப்பா உண்டு. தமிழ்நாட்டிலும் இது போன்ற ஆலங்கட்டி மழை பொழிவுகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அது வந்து இப்போ கிடையாது. மே மாதத்துல அதிகமா ஆலங்கட்டி மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போதைக்கு வர்றதெல்லாம் சாதாரண அந்த மிதமான மழை மற்றும் கனமழையா தான் இருக்குமே தவிர ஆலங்கட்டி மழை பொழிவுகள் அடுத்த மாதத்துல நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். சரிங்க, இப்போ இந்த கோடை காலங்கள்ல எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் எத்தனை மாவட்டத்துல காத்திருக்கு? ஏன்னா தினந்தோறும் வெயிலுடைய தாக்கம் சில மாவட்டத்துல இன்னமும் அதிகமாயிட்டு தாங்க இருக்கு. நிறைய பகுதிகளில் சில பேர்லாம் சொல்லியிருந்தீங்க, எங்க ஊர்ல மட்டும் மழையே இல்லை, பக்கத்து ஊர்ல மழை வந்திருக்கு, ஆனா எங்க ஊர்ல மட்டும் பார்த்தா மழையவே காணோங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த கோடை மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக ஒதுக்கி தாங்க பதிவாகும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் மழை வந்து பாத்தீங்கன்னா பதிவாகாது. பொதுவா இது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனா அதற்காக மழை வராமலும் போயிடாது. நிச்சயமாக உங்க பகுதிகளுக்கும் உறுதியாக நமக்கு மழை கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கும்போது ஒரே நாள்ல எல்லா மாவட்டத்திலையும் மழை வராம ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக சில இடத்துல மட்டும் நமக்கு மழை வந்து பதிவாகி போயிட்டு இருக்கு. இதே தான் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடரப்போகுது. ஒரு நாள்ல ஒரு அதிகபட்சமா ஒரு 5 அல்லது 6 மாவட்டங்கள் மழை எதிர்பார்க்கலாங்க. அவ்வளவுதானே தவிர நம்ம மற்றபடி வந்து மாவட்டம் முழுவதுமாக கனமழைங்கிறது எதிர்பார்க்க முடியாது. இப்ப இன்றைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கன்னியாகுமரி, அப்புறம் திருநெல்வேலி மேற்கு பகுதிகள், அப்புறம் கோயம்புத்தூர்ல, நீலகிரியில, இது போன்ற சில இடத்துல இன்னைக்கு நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சியில அதே மாதிரி உள் மாவட்டத்துல சில பகுதிகள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில எல்லா இடங்களுக்கும் இல்லாம பகுதியா சில இடத்துல மட்டும் லேசான மழை, மிதமான மழைன்னு பதிவாகிட்டு போவோம். ஆகவே இந்த மேற்கு தொடர்ச்சியில உள் மாவட்டத்துல அப்புறம் தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல, அதாவது குறிப்பிட்ட ஒரு 4-5 மாவட்டத்துல மட்டும் இந்த மழை பொழிவானது மாலை மற்றும் இரவு நேரத்துல பதிவாகக்கூடும்.
ஆகவே தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்கள்ல மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாம இருக்கோ நிச்சயமாக அந்த பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாகவே இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே நாள்ல எல்லா பகுதிகளுக்கும் பெய்யாம பகுதியாக நமக்கு பதிவாகும். இன்னொரு முக்கியமான ஒரு தகவலோட இன்னைக்கு நம்ம உங்கள்கிட்ட பேச போகிறோம். மே முதல் வாரத்தில் தாழ்வு பகுதிகள், வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு வருது. இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு புயல் சின்னங்கள் கூட நம்ம மே மாதத்துல எதிர்பார்க்க முடியும். தயாராக இருங்க. ஏன்னா இந்த மே முதல் வாரத்தில் ஒரு தாழ்வு பகுதிகள் மற்றும் புயல் சின்னங்கள் எதிர்பார்க்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல, கோடை காலகட்டங்கள்ல நமக்கு ஒன்று ஒரு தாழ்வு பகுதி வந்து உருவாகுது அப்படின்னா எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்காது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே நம்ம தெரியும். ஆனா இந்த தாழ்வு பகுதி மட்டும் கொஞ்சம் தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருது. ஒருவேளை இது சென்னைக்கு அருகே வந்து ஆந்திர பகுதிகளில் கரையை கடக்குமா, அல்லது முற்றிலுமாக தமிழ்நாட்டை விட்டு விலகி ஒரிசா அல்லது மேற்கு வங்கத்தில் கரையை கடக்குமா என்பது குறித்து தொடர்ந்து நம்ம தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருது. அதனால வானிலையில தொடர்ந்து இணைந்திருங்க. ஏன்னா மே முதல் வாரத்துல அடுத்தடுத்த சம்பவங்கள் நிறைய வங்கக்கடல் பகுதிகளில் காத்துட்டு இருக்கு. இதனால நமக்கு எப்படி மழை பொழிவுகள் அதிகரிக்குமா அல்லது வெயிலுடைய தாக்கம் மிக தீவிரமாக கொளுத்துமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். புயல் சின்னங்கள் அது எப்படிங்க கோடை காலத்துல வரும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட புயல்கள் எல்லாமே மே மாதங்கள்ல தான் அதிகமா நமக்கு வந்து இப்ப உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவா நமக்கு வந்து நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல புயல்கள் உருவாகும் போது சூப்பர் சைக்ளோன்லாம் அதிகமா எதிர்பார்க்க முடியாது. ஆனா இந்த கோடை காலங்கள்ல உருவாகக்கூடிய புயல் வந்து எப்படின்னா ரொம்பவே உக்கிரமாக இருக்கும். ஏன்னா கடலுடைய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாகவே இருக்கும் இந்த கோடை காலங்கள்ல. அப்போ நமக்கு இந்த உருவாகக்கூடிய புயல்கள் எல்லாமே மிக உக்கிரமாகவும் அதிக காற்றும் அதிக மழையும் கொண்ட ஒரு புயலாகவே பார்க்கப்படுது. இது வந்து புயல் சில சமயங்கள்ல நமக்கு உருவாகும். எத்தனையோ முறை வந்து வங்கக்கடல் பகுதிகளில் அதிலும் குறிப்பா சூப்பர் சைக்ளோன் வந்து உருவாகி இருக்கு. அந்த சூப்பர் சைக்ளோன் வந்து எந்த காலகட்டங்கள்ல உருவாயிருக்கு அப்படின்னா இந்த கோடை காலங்கள்ல தான் அதிகமான சூப்பர் சைக்ளோன்ஸ் வந்து நம்ம ஃபார்ம் ஆயிருக்கிறத பாக்குறோம். 180 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர்னு மிக உக்கிரமான புயல்கள் எல்லாம் வங்கக்கடல் பகுதிகளில் சில ஆண்டுகளுக்கு முன்பதாக உருவாகி ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களை சூறையாடி இருக்குங்க இந்த கோடை காலங்கள்ல. சரி, இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிற்கும் ஏதாவது கொஞ்சம் மழை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் பலருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கண்டிப்பா நம்ம சொல்றோம், இப்படிப்பட்ட புயல்கள் உங்களுக்கு உருவாகி தமிழகத்தின் அருகே வந்து கரையை கடக்குமான்னு. ஆனா 95% வரைக்கும் நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியோ எந்த ஒரு புயல் சின்னமோ தமிழ்நாட்டில் கரையை கடக்காது. சரிங்க, இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் இறுதி வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு மழையும் காத்திருக்கு. அதே சமயத்துல கொடூரமான வெயிலும் தமிழ்நாட்டுல காத்திருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக சில மாவட்டத்துல நமக்கு வந்து வெப்பம் பதிவாக போகுது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரக்கூடிய வாரங்கள்ல நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல அதிகரிக்க போது. இருந்தாலும் அதே சமயங்கள்ல மாலை அல்லது இரவு நேரத்துல இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை வட தமிழக உள் மாவட்டங்களிலோ அல்லது தென் மாவட்டங்களிலோ மேற்கு தொடர்ச்சியிலோ பகுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாமே நமக்கு பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமான மழை பகுதியாக இருக்கும். ஆனால் பெரிதளவில் மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. அதெல்லாம் நம்ம எப்போ சொல்ல போறோம்னா, இந்த தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று இருக்குங்க. இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுக்கு அப்புறம் நம்ம உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறோம். அந்த மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு இதெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில அதிகமா வந்து எச்சரிக்கை வரப்போகுது. ஏன்னா எப்படி நம்ம வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பர்ல சென்னை, திருவள்ளூர்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்க போறோம். ஏன்னா இங்கதான் நமக்கு வந்து மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது மேற்கு தொடர்ச்சியிலேயே அதிக மழையானது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய விவசாயிகள் இந்த தென்மேற்கு பருவமழையை நம்பி தேனி மாவட்டங்கள், தென்காசி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, குறிப்பா தக்காளி விவசாயிகள் அதிகமா அந்த இடத்துல இருந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுட்டு இருப்பாங்க, மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா இந்த கிருஷ்ணகிரி பொறுத்த வரைக்கும் பகுதியாகவே விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். அநேக நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் இனி வரும் நாட்கள்ல அதிகமாக இருக்கும். தொடர்ந்து இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்த மாதத்துல தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களாக நம்ம அறிவிக்க போறோம் எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பாருங்க. தமிழ்நாடு முழுவதுமாக ஒரே நாள்ல மழை பெய்யாவிட்டாலும் பகுதியாக ஒரு 4-5 மாவட்டங்கள்ல மட்டும் தினம் தினம் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியும். அதே போல இன்றைய நிலவரப்படி நமக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழையும் எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.